வணக்கம். Lanka4 ஊடகத்தின் இலங்கை செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பல்கலைக்கழகத்திற்கு விண்ணப்பிக்க தகுதி பெற்ற மாணவர்களுக்கு முக்கிய அறிவிப்பு. கொழும்பு துறைமுக வெகுஜன புதைகுழியின் எஞ்சிய பணிக்கான செலவு மதிப்பீட்டு அறிக்கை. ஐந்தாம் ஆண்டு புலமைப்பரிசில் பரீட்சை தொடர்பில் சஜித்தின் வலியுறுத்தல். ஜனாதிபதியின் வேலை திட்டத்திற்கு ஆதரவு, ஆசிய அபிவிருத்தி வங்கி அறிவிப்பு. ஜனாதிபதி அனுர மற்றும் முன்னாள் MP ஸ்ரீதரனுக்கும் இடையில் முக்கிய சந்திப்பு. ரணிலை நீதிமன்றத்தில் முன்னிறுத்த தயாராகும் இலங்கை ஜனாதிபதி. தொடர்வன விரிவான செய்திகள். கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை 2023 மீள்பரிசீலனை பெறுபேறுகள் மற்றும் இடைநிறுத்தம் செய்து வைக்கப்பட்ட பெறுபேறுகளின் அடிப்படையில் பல்கலைக்கழக அனுமதிக்கு விண்ணப்பிக்க தகுதி பெற்ற விண்ணப்பதாரர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் கோரப்பட்டுள்ளன. பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு இதனை வெளியிட்டுள்ளது. உரிய விண்ணப்பங்களை அக்டோபர் 1 முதல் அக்டோபர் 8 வரை இணையதளத்தின் மூலம் விண்ணப்பிக்க முடியும் எனவும் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. 2023-2024 கல்வியாண்டுக்கான பல்கலைக்கழக அனுமதிக்கான விண்ணப்பங்கள் விண்ணப்பித்தல் தொடர்பாக பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் உத்தியோகபூர்வ இணையதளத்தின் மூலம் அறிந்து கொள்ள முடியும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. விண்ணப்பங்களை அனுப்புவது தொடர்பான மேலதிக விவரங்கள் முன்னர் வெளியிடப்பட்ட செய்திக்குறிப்பில் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் 2023 தொடக்கம் 2024 ஆண்டுக்கான பல்கலைக்கழக அனுமதிக்கு விண்ணப்பிப்பதற்கு வழங்கப்படும் வாய்ப்புகள் ஏற்கனவே முடிவடைந்த நிலையில் நடைமுறை பரீட்சைகளின் பல்கலைக்கழகங்களுக்கு விண்ணப்பிப்பதற்கு பொருந்தாது எனவும் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இலங்கை தலைநகரின் உயர் பாதுகாப்பு வலய பகுதியில் தற்செயலாக கண்டுபிடிக்கப்பட்ட வெகுஜன புதைகுழியின் இரண்டாம் கட்ட அகழ்வின் மூன்றாவது நாளில் 2 பேரின் எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டதை அடுத்து பணிகள் ஒத்திவைக்கப்பட்டன. மனித எலும்புகள் கண்டெடுக்கப்பட்ட புதைகுழியின் விசாரணையை நீண்ட காலம் இடைநிறுத்த முடியாது என சுட்டிக்காட்டியுள்ள தடயவியல் தொல்பொருள் பேராசிரியர் ராஜ் சோமதேவ அகழ்வுக்கு தேவையான பணத்தை பெற்றுக்கொண்டதன் பின்னர் பணிகளை அக்டோபர் 17ஆம் திகதி அல்லது அதற்கு முன்னதாகவே மீண்டும் ஆரம்பிக்க எதிர்பார்ப்பதாக தெரிவித்துள்ளார். கொழும்பு துறைமுக மனித புதைகுழியின் முதற்கட்ட அகழ்வு பணியின் பின்னர் செப்டம்பர் 13 தற்காலிகமாக நிறுத்தப்பட்ட போது குறைந்தது 2 பேரின் எலும்புக்கூடுகள் தோண்டியெடுக்கப்பட்டன. அத்துடன் மேலும் 4 மண்டையோடுகள் அகழ்வு குழியில் கண்டுபிடிக்கப்பட்டன. செப்டம்பர் 26ஆம் திகதி இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்பட்டு 28ஆம் திகதி தற்காலிகமாக நிறுத்தப்பட்ட போது மாலை வேளையில் அங்கு சென்ற ஊடகவியலாளர்களை அதற்குள் மேலும் மனித எலும்புகள் இருப்பதை அறிந்தனர்.
இந்த பாரிய புதைகுழி தொடர்பான விசாரணைகள் விசேட சட்ட வைத்திய அதிகாரி சுனில் வேகவ மற்றும் தொல்பொருள் ஆய்வாளர் ராஜ் சோமதேவ ஆகியோரின் தலைமையில் இடம்பெற்று வருகின்றன. புதைகுழியை முழுமையாக அகழ்வதற்கு இன்னும் ஒரு மாத காலம் ஆகும் என கூறும் பேராசிரியர் ராஜ் சோமதேவ அதற்கான செலவீன மதிப்பீட்டை துறைமுக போலீசாரிடம் ஏற்கனவே சமர்ப்பித்துள்ளார். 2024 ஜூலை 13 அன்று கொழும்பு துறைமுகத்திற்கு செல்லும் புதிய அதிவேக வீதியின் நிர்மாண பணிகளுக்காக நிலத்தை தோண்டும் போது கொழும்பு துறைமுகத்தில் அமைந்துள்ள பழைய செயலக வளாகத்தில் முதன் முறையாக மனித எலும்புகள் கண்டுபிடிக்கப்பட்டன. நீதிமன்றத்திற்கு தகவல் தெரிவிக்கப்பட்டதை அடுத்து நீதவான் பண்டார ஜலசிங்க முன்னிலையில் 2024ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 5ஆம் திகதி வியாழக்கிழமை குறித்த இடத்தில் அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்பட்டன. தரம் 5 புலமைப்பரிசில் பரீட்சை வினாத்தாள்கள் தொடர்பில் நிலவி வரும் பிரச்சினைக்கு தீர்வு காண அதிகாரிகளின் விரைவான நடவடிக்கையின் அவசியத்தை முன்னாள் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பில் அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தரம் 5 புலமைப்பரிசில் பரீட்சை வினாத்தாள்கள் கசிந்ததாக கூறப்படும் செய்தி மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் மத்தியில் பரவலான மன உளைச்சலை ஏற்படுத்தியுள்ளதாக தெரிவித்துள்ளார். அனைத்து மாணவர்களுக்கும் நியாயத்தன்மை உறுதி செய்யும் வகையில் பரீட்சையை மீண்டும் நடத்துமாறு அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். மேலும் இலங்கையின் தேசிய பரீட்சை முறைமையின் ஒருமைப்பாட்டை பேணுவதன் முக்கியத்துவத்தை எடுத்துக்காட்டியுள்ள அவர் பாதிக்கப்பட்ட மாணவர்களின் கடின உழைப்பு மற்றும் எதிர்கால எதிர்பார்ப்புகளை பாதுகாப்பதன் முக்கியத்துவத்தையும் அவர் சுட்டிக்காட்டினார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் வேலை திட்டத்திற்கு ஆதரவளிப்பதாக ஆசிய அபிவிருத்தி வங்கியின் தலைவர் மட்சுகோ அசாகாவா தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கு அனுப்பிய வாழ்த்துச் செய்தியில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் அமைதியான மற்றும் ஜனநாயக ரீதியிலான தேர்தலை நடத்தியமைக்காக இலங்கை மக்களுக்கு நன்றி தெரிவிப்பதாகவும் அந்த வாழ்த்துச் செய்தியில் அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் தலைமைத்துவமானது இலங்கையின் பொருளாதாரத்தை ஸ்திரப்படுத்தி வலுவாக முன்னோக்கி கொண்டு செல்ல உதவும் எனவும் அந்த வாழ்த்துச் செய்தியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தமிழ் தேசிய கூட்டமைப்பின் யாழ் மாவட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். ஜனாதிபதி அலுவலகத்தில் இன்றைய தினம் இந்த சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. இதன்போது 9வது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட இலங்கையின் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டுள்ள அனுரகுமார திசாநாயக்கவுக்கு தனது வாழ்த்துக்களையும் ஸ்ரீதரன் தெரிவித்ததுடன் சிநேகபூர்வ உரையாடலிலும் அவர் ஈடுபட்டிருந்தார். மேலும் இந்த கலந்துரையாடலின் போது ஈழத் தமிழர்களின் அடிப்படை உரிமைகள் தொடர்பான சாதக நகர்வுகள் தொடர்பில் ஜனாதிபதியிடம் ஸ்ரீதரன் வலியுறுத்தினார்.
போர் மௌனிக்கப்பட்டதன் பின்னரும் வடக்கு கிழக்கு தமிழர்களுக்கு எதிராக கட்டவிழ்த்து விடப்பட்ட பாதகச் செயல்கள், பௌத்த மயமாக்கல், காணாமல் ஆக்கப்பட்டோர் விவகாரம் தொடர்பான புதிய ஜனநாயகத்தின் கரிசனையையும் இதன்போது ஜனாதிபதியுடன் எடுத்துரைத்தார். மேலும் நினைவேந்தல்கள் உள்ளிட்ட ஈழத்தமிழர்களின் உணர்வு ரீதியிலான விடயங்களுக்கு மதிப்பளித்து அதனை உறுதி செய்ய வேண்டும் எனவும் முன்னாள் எம்பி ஸ்ரீதரன் இதன்போது கேட்டுக்கொண்டார். அத்தோடு தேசிய இன பிரச்சினைக்கான நிரந்தர தீர்வு நோக்கிய வரலாற்று திருப்பங்கள் நிகழும் காலமாக அமைய வேண்டும் என கோரிக்கை விடுத்ததோடு தமிழ் மக்களுக்கு நம்பிக்கை தரக்கூடிய தூய அரசியல் நகர்வுகள் சார்ந்த பயணத்தில் எங்களது ஆதரவு பரிபூரணமாக உங்களுக்கு வழங்கப்படும் என்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் முன்னாள் எம்பி ஸ்ரீதரன் சுட்டிக்காட்டியிருந்தார். மத்திய வங்கி நிதி மோசடி வழக்கில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த முடியும் என அனுர அரசாங்கம் தெரிவித்துள்ளது. மத்திய வங்கியின் பிணைமுறி மோசடி தொடர்பான விசாரணைகளை பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சு ஆரம்பித்துள்ளதாக அவர் குறிப்பிட்டார். அதற்கமைய ஜனாதிபதி என்ற சிறப்புரிமையின் தப்பிய ரணில் விக்ரமசிங்கவை தற்போது பதவி இழந்துள்ள நிலையில் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த முடியும் என்று அவர் தெரிவித்துள்ளார். வெளிநாட்டில் பதுங்கியிருக்கும் மத்திய வங்கியின் முன்னாள் ஆளுநர் அர்ஜுன மகேந்திரனை விரைவில் நாட்டுக்கு கொண்டு வர நடவடிக்கை எடுக்கப்படும். இதேவேளை ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பான விசாரணைகள் மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் VijithaHerath மேலும் தெரிவித்துள்ளார். அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் ஊடக சந்திப்பின் போது அமைச்சர் இதனை தெரிவித்துள்ளார்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.